எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து. தொடர்கதை விளையாடி வெளியேறு.
நாம் விளையாடி வெளியேறு என்ற விளையாட்டு நிகழ்விற்கு வந்துள்ளோம்.
முதலில் பொருந்தக்கூடிய நான்கு அட்டைகளை ஒன்று சேர்க்க வேண்டும்.
இவையெல்லாம் அரசன் என்பதையே குறிக்கும்.
ஆ, பின்புறம் அரசர் படம்.
ஆ, அரசர் நேரிலேயே வந்துவிட்டாரே.
ஆ, அரசர் நேரிலேயே வந்துவிட்டாரே. வாழ்த்துகள் குழந்தைகளே. இதேபோல் இங்கு உள்ள ஒவ்வொரு அறையிலும் ஒரு சவால் இருக்கும். அதை நிறைவு செய்தால்தான் நீங்கள் அந்த அறையிலிருந்து வெளியேற முடியும். இறுதியில் அருமையான பரிசு காத்திருக்கிறது.
ஆசை என்பதை குறிக்கும் வேறு சொற்களில் இருக்கும் சில எழுத்துகளை இணைத்தால் ஒரு உணவுப் பொருள் கிடைக்கும். அது என்ன?
என்னால் கண்டுபிடிக்க முடியும். நான் கண்டுபிடிக்கிறேன்.
அவன் எவ்வாறு கண்டுபிடித்திருப்பான்? பக்கம் எண் நூற்றி இருபத்தாறை பாருங்கள். நீங்களும் கண்டுபிடியுங்கள்.
எனக்கு பசிக்கிறது. எங்களுக்கும் தான்.
எங்களுக்கும் தான்.
பசியை நீக்கக்கூடிய பெயர்கள் அடங்கிய மேசையை தேர்ந்தெடுத்தால் உங்கள் பசியும் நீங்கும். கதவை திறக்க பொத்தானும் கிடைக்கும்.
அவர்கள் எதை தேர்ந்தெடுப்பார்கள்? பக்கம் எண் நூற்று இருபத்தி ஆறை பாருங்கள். நீங்களும் கண்டுபிடியுங்கள்.
புத்தகமாகிய என்னை குறிக்கும் சொற்களை மட்டும் அழுத்தினால் அடுத்த அறைக்கு செல்ல கதவு திறக்கும்.
அவர்கள் எந்த சொற்களை தேர்ந்தெடுப்பார்கள்? பக்கம் எண் நூற்று இருபத்தி ஆறை பாருங்கள். நீங்களும் கண்டுபிடியுங்கள்.
உலகமாகிய எண்ணை குறிக்கும் புத்தகங்களை எடுத்து பொத்தானை அழுத்தினால் வெளியே செல்லலாம். பக்கம் எண் நூற்று இருபத்தி ஆறை பாருங்கள். நீங்களும் கண்டுபிடியுங்கள்.
கடலை குறிக்கும் சொற்களின் மீது தாவிக் குதித்து வெளியே செல்லுங்கள்.
இதோ செய்கிறோம். பக்கம் எண் நூற்று இருபத்தி ஆறை பாருங்கள். நீங்களும் கண்டுபிடியுங்கள். இந்த படத்திற்கு தொடர்புடைய சொற்களை வட்டமிடுங்கள்.
இதோ செய்கிறோம்.
இதோ செய்கிறோம். பக்கம் எண் நூற்று இருபத்தி ஆறை பாருங்கள். நீங்களும் கண்டுபிடியுங்கள். பரி.
குதிரை.
புரவிதான், ஆனால் பறக்கக்கூடியதாக இருக்கிறதே.
வெற்றி பெற்ற குழந்தைகளே, வாருங்கள், உங்களை நான் வீட்டில் விடுகிறேன்.